எமது நாட்டின் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் உள்ள மக்களும் தேர்தலுக்கு தயாராகிவிட்டனர். எனவே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நாட்டின் தலைமையை தெரிவு செய்யும் போது மக்களின் எதிர்பார்ப்பு தொடர்பில் அரசியல் மேடைகளில் வேட்பாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்களா? மக்களின் நிலைப்பாடு என்ன? இது தொடர்பில் நாம் இன்று வினவினோம். வடக்கு மாகாணத்தில் யுத்தத்தால் அதிகளவு பாதிக்கப்பட்ட மாவட்டமாக முல்லைத்தீவு விளங்குகின்றது. எதிர்கால ஜனாதிபதி தொடர்பில் முல்லைத்தீவு மக்களின் கருத்துக்கள் இவ்வாறாக அமைந்திருந்தன.
யார் வந்தாலும் வாழ்வாதார பிரச்சனை, விலைகளை கூட்டுறது. ஜனாதிபதி வரைக வேட்பாளராக வரைக விலையை குறைப்பாங்க என்று தாங்கள் வென்ற உடனே உடனே விலையை கூட்டு கூட்டுவாங்க. அப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்காமல் யார் வந்தாலும் இனிமேல் காலங்களில் இந்த பொருட்களை குறைச்சி மேம்படுத்துவோம்.
ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் வந்து எங்களுடைய மக்களினுடைய ஏழை மக்களினுடைய பிரச்சனைகளை நோக்குறையில் இனிவார ஜனாதிபதியாவது இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி இலங்கையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருளாதார கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி எங்களுக்குரிய ஒரு வேலை திட்டத்தை செய்தால்.
பல்லின மக்களும் செறிந்து வாழும் மட்டக்களப்பில் நாட்டின் தலைவர் தொடர்பில் இன்று வெளிக்கொணரப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
நமது நாட்டுக்கு பொருத்தமான ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட வேண்டும். கடந்த காலங்களில் எல்லாம் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகள் தம்முடைய பிழையான பொருளாதார கொள்கைகளினால் இந்த நாடு நாசமாக போவதற்கு சீரழிந்து போவதற்கும் காரணமாக.
விலை விலை எல்லை கிடந்த விலையாக இருக்குது. ஒரு சாமான் கடையில் போய் வேண்டியது இப்போ இப்படியா கொஞ்சம் கூட்டம் வேணுமா? இங்கே மாற்றம் வந்து நல்லா சமரசமாக வாழக்கூடிய அளவுக்கு நடத்தணும், நடந்தால் தான் சரி.
தொடர் குடியிருப்புகளில் முடங்கி கிடந்து சிறந்த எதிர்காலத்துக்காக காத்திருக்கும் கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை பகுதி மக்கள் எதிர்கால ஜனாதிபதி தொடர்பில் இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்தனர்.
எங்களுக்கு விலைவாசிகளை குறைக்கணும். அடுத்தது எங்களுக்கு வீடு வாசல் ஐத்தில் தான் இருக்குது, கொஞ்சோண்டு இடம் தான் இருக்குது, அதில் ரோட்டும் இருக்குது. எங்களுக்கு அங்கிட்டு இங்கிட்டு திரும்ப கூட இடம் பத்தாது. எந்த ஜனாதிபதி வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நல்லது செய்யணும்.
அதை செய் பழைய காமரை பிறகு நூறு வருஷத்துக்கு முத செஞ்ச காமரை ஆடு மாடு மாதிரி அதுக்குள்ளே தான் ஒன்று மண்ணாக கிடக்கும். இல்லை அந்தாங்கிறாங்க இந்தாங்கிறாங்க, ஆயிரத்தி ஏழ்நூறுவாங்கிறாங்க, ஆயிரம் ரூபா தான் கடைசி வரைக்கும். இன்றைக்கி இந்த மாதமும் கிடச்சது அந்த சம்பளம் தான். எங்கக்கிட்ட ஓட்டை வாங்குறாங்க, அவங்க நினச்ச கட்சிக்கு அவங்க போய் சேர்ந்துக்கிறாங்க. நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம். யார் வந்தாலும் பரவாயில்ல, எங்கள் சேவையை செஞ்சு கொடுக்கணும்.
ஜனாதிபதியாக வந்தாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்டு ஏழைங்க வீட்டு குறையத்தான் தீர்க்கணும் முதல்ல.
இது வடமத்திய மாகாணத்தின் பொலனறுவை மாவட்டமாகும். இங்கு விவசாயமே ஜீவனோபாய தொழிலாக காணப்படுகின்றது. பொலனறுவை மக்கள் தமது நிலைப்பாடுகளை இவ்வாறு பதிவு செய்தனர்.
අපිට ගොයියන්ට හොඳ ඉහළ මිලක් විහිදි කර ලබා දීලා යෙදවුම්ගේ අඩු මිලකට ලබා දෙන කෙනෙක් තමයි තෝරගන්න අපේ බලාපොරොත්තු තියෙන්නේ.
நெல்லுக்கு நிர்ணய விலையை தீர்மானித்து பொருட்களின் விலைகளை குறைக்கும் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும். இல்லையெனில் விவசாயிகள் எப்போதும் அடிமட்டத்தில் இருப்பார்.
ඉන්න වෙලා තියෙන ගොයියා.
මේ වල්අලු උවදුරෙන්
பொருட்களின் விலைகளை குறைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குபவரை தெரிவு செய்வோம் என நம்புகின்றோம்.
අපි බිහි.
கடந்த காலங்களில் சிறிய மழை பெய்தாலும் அதிகளவு பாதிக்கப்பட்டது மாத்தறை மக்களே. அவர்களது எதிர்கால நம்பிக்கை இவ்வாறாக அமைந்துள்ளது.
எங்கள் வீடு எப்போதும் வெள்ளத்தில் மூழ்கும். இதனை நிவர்த்திப்பவர் வந்தால் நன்று. கட்சி வேறுபாடுகள் இல்லை. எமக்கு நிவாரணம் அளிப்பவர்களுக்கு வாக்களிப்போம்.